ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நாங்கள் எங்கள் மாமாவுக்கு ஃபஸ்ட்டு வெட்டிங் ஆனிவர்சரி ஃப்ரெண்ட்ஸ். அதனால் எங்களை வந்து கூப்பிட்டுருந்தாங்க, அங்கே போயிருந்தோம் நாங்கள். இந்த வீடியோவில் வந்து என்னென்ன நடந்துச்சுன்னு நாங்கள் நம்ம பார்க்கலாம். வீடியோவில் போகலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் இல்லாமல் எங்கள் சொந்தக்காரங்க யார் யாருன்னு உங்களுக்கு தெரியாது ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன் அப்படியே. இது வந்து எங்கள் அம்மா ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இது எங்கள் அம்மா ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நல்லா தெரியும். பின்னாடி இருக்கிறது எங்கள் அப்பா ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் நீங்கள் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோவில் பார்த்துருப்பீங்க ரெண்டு மூணு வீடியோவில். அடுத்தது நான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஒன்று, அடுத்தது வந்து இது மச்சன் நின்று எங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒயிட் கலர் ஷர்ட்டு. அது வந்து எங்கள் இந்த பச்சை கலர் ஷர்ட் இருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ், அவங்களுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு கல்யாண நாள். அவங்களுடைய அப்பா ஃப்ரெண்ட்ஸ் இவங்க. பச்சை கலர் ஷர்ட்டோட அவங்க அப்பா ஃப்ரெண்ட்ஸ் இவங்க. எங்கள் மாமா ஃப்ரெண்ட்ஸ் அதுதான். இதோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதோ கேக் எடுத்து கொடுத்தாங்களே அவங்க தான் எங்கள் அத்தை. எங்கள் மாமாவை இது கல்யாணம் பண்ணிக்கினவங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோ பாருங்கள், எல்லோரும் அவங்களுக்கு வந்து கேக் வெட்டினாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் எங்களை கூப்பிட்டுருந்தாங்க, அப்படியே நாங்களும் போயிருந்தோம். அதனால் வந்து ஆசீர்வாதம்லாம் வாங்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே வந்து குழந்தைங்க எப்படி விளாட்டு இருக்காங்கண்ணே பாருங்கண்ணே, எப்படி நின்றுக்கிறானுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த இப்போ பேசுகிறாங்கல்ல, எங்கள் மாமாவுக்கு பக்கத்தில் எல்லோ, இந்த colour saree, yellow colour saree பேசுனாங்கள friends, இப்போ பார்த்தீங்கல்ல நீங்கள் எல்லோ கலர் saree, அவங்க தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் அத்தை, எங்கள் மாமாவோட அம்மா. இது வந்து எங்கள் மாமாவோட அக்கா ஃப்ரெண்ட்ஸ். இது கீழே ஒரு பையன் நின்று இருக்காங்கள ஃப்ரெண்ட்ஸ், அவன் தான் ஃப்ரெண்ட்ஸ் என் தம்பி. எங்கள் அம்மாவோட, எங்கள் சித்தம்மாவோட தம்பி ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து எங்கள் ஊர் பசங்களா ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் மாமாவுக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து செல்லு கையில் வச்சுட்டு இருக்காங்களா, அது வந்து எங்கள் அத்தையோட அவங்க அக்கா ஃப்ரெண்ட்ஸ். இந்த சின்ன குழந்தை வந்து, இந்த சின்ன குழந்தை ரெண்டுமே எங்கள் அத்தையோட அக்கா அது ஃப்ரெண்ட்ஸ். இது ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களுடைய அம்மாச்சி ஃப்ரெண்ட்ஸ். அவங்க உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், நிறைய வீடியோ வந்து. இது எங்கள் பாட்டி ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, லிக்தா நின்று இருக்கா ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என் மச்சான், எங்கள் அத்தை ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்க, இவங்க ரெண்டு பேர் தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் மாமாவோட அவங்க அப்பா அம்மா ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, எல்லாம் நின்று குரூப் ஃபோட்டோ எடுக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். குடும்பத்தோட ஒரு ஃபோட்டோ எடுப்பீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye.